Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான Nomination ப்ராசஸ் தான் காட்டியிருக்காங்க. இந்த வாரம் Nomination ப்ராசஸ் செமையா இருக்குங்க. யாராவது இரண்டு நபர்களை நாமினேட் பண்ணோம், நாமினேட் பண்ற இரண்டு நபர்களுக்குமே பட்டப்பேர் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா முதல்ல சத்யா வர்றாரு. சத்யாவை பொறுத்தளவுல பவித்ரா, அருண் பிரசாத் இந்த ரெண்டு பேரையுமே நாமினேட் பண்றாரு. பவித்ராவுக்கு சத்யா வைக்கிற பட்டப்பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாய்சன் அப்படிங்கிறது தான். அதே நேரத்துல அருண் பிரசாத்துக்கு ரெண்டு பட்டப்பேர்கள் கிடைச்சிருக்குது. ஒன்னு காரியவாதி, இன்னொன்னு ட்விஸ்டர். சரியான பட்டப்பேர் அப்படின்னே சொல்லாங்க. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு நான் ரொம்பவே சரியானவன், நீங்க தான் தப்பு பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி மாத்தி விடுறதுல டப்பா அருண் கில்லாடி அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில இவருக்கான பட்டப்பேர் ரொம்பவே பொருத்தமானது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அடுத்ததான் அன்ஷிதா வர்றாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல ஜாக்லின் வந்து தந்திரவாதி, நடிகை, போலியா நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்லியிருக்காங்க. சூப்பர் அன்ஷிதா, வெளியிருந்து பாக்குற எங்களுக்கு தான் அப்படி தெரியுதுன்னு நினைச்சோம், உள்ள இருந்து நீங்களே கணிச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததான் முத்துக்குமரன் வர்றாரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல விஷால் ஒரு சகுனி அப்படிங்கிற மாதிரி விஷாலுக்கு பட்டப்பேர் வைக்கிறாரு. இன்னொரு ஆள் வந்து சேஃப் பிளேயர், அவன் சேஃபா கேம் ஆடுறான் அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்லியிருக்காங்க. அந்த வகையில விஷாலுக்கு இந்த ரெண்டு பட்டப்பேருமே கிடைக்குது. அடுத்ததா வர்ற தர்ஷிகா வந்து சௌந்தர்யாவை புஸ்வானா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஆள் சௌந்தர்யாவை இம்சை ராணி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படி ரெண்டு பட்டப்பேர்கள் சௌந்தர்யாவுக்கு கிடைக்குது. இம்சை ராணின்னு சொல்லலாமான்னு தெரியல, ஆனா புஸ்வானா அப்படிங்கிறது கரெக்டான பேரு. பேச வராது, அதனால கத்துறது, விளையாட தெரியாது, அதனால மார்க் பண்றது. மத்தபடி சௌந்தர்யா எதுவுமே பண்ணல. அந்த வகையில புஸ்வானா அப்படிங்கிறது சரியான பட்ட பேர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா சௌந்தர்யா வர்றாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல தர்ஷிகாவுக்கு விஷப்பாம்பு அப்படிங்கிற பட்ட பேர் வச்சிருக்காங்க. அவங்களோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சோன் அவுட் கிளி அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அதாவது அவங்க வந்து அவங்களாவே Bigg Boss வீட்டுக்குள்ள இல்ல அப்படிங்கிற மாதிரி யாரோ ஒரு ஆள் காரணத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வர்ற ரயான் வந்து சத்யாவுக்கு பயந்தாங்குள்ளி அப்படிங்கிற பட்டப்பேர் வைக்கிறாரு. இன்னொரு நபர் வந்து மிச்சர் அப்படிங்கிற மாதிரி பட்டப்பேர் வச்சிருக்காரு. என்னடா குடுக்கிற டாஸ்க் எதையுமே புரிஞ்சிக்காம தப்பு தப்பா ஆடுவீங்க, இந்த டாஸ்கை மட்டும் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு கரெக்டான பட்ட பேர் வச்சிருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆகுது. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஒன்பது நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா சத்யா, ஜாக்லின், அன்ஷிதா, பவித்ரா, விஜய் விஷால், அருண் பிரசாத், சௌந்தர்யா, தர்ஷிகா, ரயான் இந்த ஒன்பது பேருமே Nomination லிஸ்ட்ல வந்திருக்காங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுல சத்யா வெளியேறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. எதுக்காகனா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுமே மிச்சர் சாப்பிட்டுட்டு தான் சத்யா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வெளியிருந்து பாக்குற நம்மளுமே அதே கருத்தோட தான் இருக்கிறோம். அதே நேரத்துல ரயான் என்னங்க பண்ணிட்டு இருக்காரு? ரயான் எதுவுமே கிளிக்கலங்க. ஒரு சண்டை போட்டாரு, டாஸ்க் விளையாண்டாரு. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க ஜாக்லினுக்கு அல்லக்கையா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன பொறுத்தளவுல சத்யா இல்லனா ரயான் இல்லனா தர்ஷிகா, இந்த மூணு பேர்ல இருந்து யாராவது ஒரு ஆள் வெளியே போனா நல்லா இருக்கும். ஏன் இந்த மூணு பேரையும் ஒரே நாள்ல வெளியே தூக்கி போட்டாலும் ஓகே தான் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.